வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசன் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் ஒட்டுமொத்த மகான்களும் இறைநிலையும் என்னுள் சூக்குமமாக எழுந்தருளி இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன்.
சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள்: அமைதியை பெற பொறுமை, சகிப்புத்தன்மை, விட்டு கொடுத்தல் இம்மூன்றும் எல்லையின்றி தேவையாகும் என்று சாமிஜி நமக்கு இந்த வரிகள் கொடுத்திருக்கிறாங்க. இதற்கான கவிதை வரிகள்: அன்பு ஊற்றாம் இல்லறத்தில் ஆண் பெண் இருவரும் அவரவர்கள் துணைவர்களை மனமருந்து செய்தால் துன்ப உணர்வுகளை எழும்பி தாக்கியோரை தாக்கி தொல்லை தரும் சாபமாம் நோய்கள் வரும் தேர்வீர். இன்ப ஊற்றி இருவருடை பெருக வாழ்த்தலோடு இன்முகம், பொறுமை, தியாகம், தகைமை காட்ட வேண்டும். தன் புகழ் விளக்கும் நல்ல தரமுடைய மக்கள் தலைப்பார்கள் இல்வாழ்வில் ஆய்ந்து கண்ட உண்மை என்று சாமிஜி நமக்கு இந்த கவிதை வரிகள் கொடுத்திருக்கிறாங்க. குடும்பத்துல அமைதி வேண்டும். எந்த சூழ்நிலையிலையும் நாம உணர்ச்சி வயப்படாம அந்த நிலையில பொறுமையா சகிப்புத்தன்மையோடு விட்டு கொடுத்து ஒரு தியாகியாக நாம வாழும்போது அந்த குடும்பத்துல எந்த ஒரு பெரிய துன்பமும் வராது. நாமளும் ஒரு மகிழ்ச்சியாக வாழலாம். அதற்கு நாம செய்ய வேண்டியது விட்டு கொடுத்து சகிப்புத்தன்மையோடு தியாகியாக வாழ்வதுதான். ரெண்டு உதாரணம் எடுத்துக்கொள்ளுவாங்க. சாமிஜி சகோதரி மகளை அன்னை லோகாம்பால திருமணம் செய்து கொண்டாங்க. அவங்களுக்கு குழந்தை இல்லை. அன்னை லோகாம்பாள் தனக்கு தான் அந்த குழந்தை பேர் பாக்கியம் இல்லை என்ற அளவுல அவங்க தவறாக புரிந்து கொண்டு சுவாமிய இன்னொரு திருமணம் செய்து கொள்ள சொல்லி வற்புறுத்துறாங்க. சாமி மாட்டேன்னு சொல்லி அவங்க மறுக்கிறாங்க. அப்போ அன்னை லோகாம்பாள் அம்மா தற்கொலை அளவுக்கு அவங்க துணியிறாங்க. சாமி இறைநிலை இணைப்போடு இருந்து வாழ்ற ஒரு காரணத்தினால சுக்குமமா பாக்குறாங்க. நாம இதை மறுத்தா இவங்க இறந்துடுவாங்க, தற்கொலை செய்து கொள்ளுவாங்க என்பதை புரிந்து கொண்டு சம்மதிக்கிறாங்க. வருத்தத்தோட சம்மதிக்கிறாங்க. அது தவறான செயல் என்று சாமிஜி தெரிந்தும் அவங்களுடைய மரணம், அவங்களுக்கு மரணம் சம்பவிச்சிடக்கூடாது, அவங்க இறந்துடக்கூடாது என்ற அந்த ஒரே நோக்கத்துல அவங்க சம்மதிச்சதுதான் அந்த திருமணத்துக்கு சரி சொல்றாங்க.
இரண்டாவது திருமணம் அன்னை லோகாம்பாள் அம்மாளே முன்னின்று சாமிஜிக்கு நடத்தி வைக்கிறாங்க. அப்போ அதற்கும் குழந்தை இல்லை என்ற போது அவங்க புரிந்து கொள்றாங்க, சரி நம்ம மாமா இறைநிலை இணைப்போடு இருந்து வாழ்றதுனால அவங்க தூய்மை பெற்றுட்டாங்க, அதனால கருத்தொடராக பின் பிறவி இல்லை என்ற அளவில் அவங்க புரிந்து கொண்டு அதை உணர்ந்து கொண்டாங்க. அதே போல ராணா மன்னன் மீரா நமக்கு எல்லாருக்கும் தெரியும், குழுவில் இடம் போடுவாங்க. அந்த மீரா பஜன் என்பது ரொம்ப எல்லா உலகம் முழுவதும் சிறப்பாக இன்று வரை அந்த மீரா பஜன் என்பதை எல்லோரும் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அந்த ஒரு பஜன். அவங்க ஒரு சிற்றரசனுடைய பேத்தி. ராணா மீராவினுடைய அந்த ஒரு அழகிய தோற்றத்தை பார்த்து அவங்களுடைய அந்த பஜன் பண்ணக்கூடிய அந்த ஒரு திறமையை பார்த்து ராணா மன்னன் மீராவை திருமணம் செய்து கொள்ள சொல்லி அவங்க சிற்றரசரான அவங்க தாத்தா கிட்ட கேட்குறாரு. அவர் எந்த விதமான மறுப்பும் சொல்லக்கூடாது. ராணா மன்னன் கேட்கும்போது அவங்க சம்மதிக்கிறாங்க. இங்கே மீரா கிட்ட வந்து சொல்லும்போது மீரா எதுவுமே பதில் சொல்லலை. அடுத்ததாக திருமணம் நடக்குது. திருமணம் முடிந்து அந்த திருமண மேடையிலையும் சரி, அவங்க அந்த குலதெய்வமான காளியை வணங்குவதும் சரி, அவங்க மறுக்கிறாங்க. அவங்க அந்த புறத்துக்கு போனதுக்கு அப்புறம் அவங்களுக்கு ஒரு அறை தேடுறாங்க. அப்போ ராணா புரிந்து கொள்றா, நான் ஏதோ ஒரு பெரிய தவறு செய்துட்டேன் என்று சொல்லி பொறுமையா விட்டு கொடுத்து சகிப்புத்தன்மையோடு தியாகியாக இருந்து ராணாவினுடைய சிண்டு விரல் கூட மீரா மேல படலை. நான் இதை ஏன் இங்க சொல்ல வரேன் அப்படின்னு சொல்லி சொன்னா, நாம நம்முடைய குடும்பத்திலும் சரி, சுற்றத்திலும் சரி, ஒரு உலகத்திலும் சரி, நாம நமக்கு வரக்கூடிய ஒரு சிரமம் என்று சொல்லி சொன்னா அது நம்முடைய பதிவு என்பதை உணர்ந்து நாம விட்டு கொடுத்து சகிப்புத்தன்மையோடு தியாகியாக வாழ்ந்தா அமைதியான ஒரு வாழ்க்கையை நம்ம பெற முடியும் என்று சொல்லி நன்றியோடு நிறைவு செய்து கொள்ற இன்றைய சிந்தனையை. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.